அவர் முதல்ல இருந்தே ஒரு ஆன்டி டிஎம்கே தான் அஜெண்டா. அவர் அந்த ஸ்டாண்ட்ல அடுத்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஸோ அப்போ அவர் இப்போ வைக்கிற அஜெண்டா என்னன்னா, இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணின்றது 40% மேலே இருக்கும்.
ம்
எடப்பாடி இப்போ 30% எடப்பாடி, 14% அண்ணாமலையும் சேர்ந்து 44% வந்துடும்.
ம்
அப்படிதான் அந்த நம்பர்ஸ் காட்டுறாரு. என்னோட கேள்வி என்னன்னா, 30% எடப்பாடின்றது இருக்கலாம். நீங்க அதிமுக பிஜேபி கூட்டணின்றது 2021 40% கிட்ட எடுத்தது ஓட்டு.
ம்
அது எடப்பாடி முதலமைச்சர் சொல்லிதான் எடுத்தது. எடப்பாடி அந்த ஓட்டு எடப்பாடி ஏத்துக்கிட்டு ஓட்டு போட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாஜகவுக்கும் அதிமுக இடையே பல கசப்பான சம்பவங்கள் நடந்துருச்சு.
நிச்சயமா.
கருத்து முதல்ல இந்த கூட்டணி பிரிஞ்சது. 2024 தேர்தலில் வந்து பாஜக தனித்து ஒரு அணியை ஆரம்பிச்சு போட்டி விட்டது. அதிமுக திமுக வேண்டான்னு சொல்லி தான் அந்த 18% அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கசப்பான சம்பவங்கள் பிறகு மீண்டும் இணையும் போது எப்படி அந்த அந்த ஓட்டர்ஸ் ஜெல் ஆயிட்டு மறுபடியும் நீங்க 2021 கப் விட அதிகமா எப்படி எடுப்பீங்க?